லார்ட். நான் உங்கள் சுவிசேஷகன் செல்வகுமார். உங்களோடு இன்றைய குறுஞ்செய்தி, சபையின் கொள்கை என்ன? உலகம் முழுவதும் சபைகள் பல பெயரில் இருக்கலாம், பல ஸ்தாபனங்களாக இருக்கலாம். ஆனால் ஒரே கொள்கைதான். அதாவது அப்போஸ்தலர் ஒன்று ஒன்றில் இயேசுவானவர் தாம் தெரிந்து கொள்ளப்பட்ட அப்போஸ்தலருக்கு பரிசுத்த ஆவியினால் கட்டளையிடப்பட்ட கொள்கையாம் இக்கொள்கை. எங்கள் சபைக்கு வேறு கொள்கை, அந்த சபைக்கு வேறு கொள்கை, அப்படி என்று ஒன்றும் கிடையாது. ஏனென்றால் அவர்கள் தனி ரூட்டில் போகிற அது தவறான பாதையாகும். இயேசு கொடுத்த ஒரே பாதை அப்போஸ்தலர்களுக்கு பரிசுத்த ஆவியினால் கட்டளையிடப்பட்டதாம். அப்போஸ்தலர் ரெண்டு நாற்பத்தி ரெண்டு சொல்லுகிறது, சபையானது அப்போஸ்தலருடைய உபதேசத்திலும் அந்நியோன்யத்திலும் அப்பம் பிற்குதலிலும் ஜெபம் பண்ணுகிறதிலும் உறுதியாக தரித்திருந்தார்களாம். சபையின் வேலை என்னவென்று பார்ப்போமானால், அப்போஸ்தலர் ரெண்டு முப்பத்தெட்டு ரெண்டிலே இயேசுவை தேவன் உயிரோடே எழுப்பினார். அவர் மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், மூன்றாம் நாளிலே உயிரோடே எழுப்பினார். இதை அப்போஸ்தலர்கள் சாட்சியிட்டார்கள். அப்போஸ்தலர் ரெண்டு முப்பத்தி ஆறிலே இயேசுவை தேவன் ஆண்டவரும் கிறிஸ்துவும் ஆக்கினார். இயேசுவை பூமிக்கு இரட்சகனாக மாற்றிவிட்டாராம் தேவன். இதை அவர்கள் உலகம் முழுவதும் சாட்சியிட்டார்கள். எல்லோரும் தெரிந்திருக்க வேண்டும் என்று அவர்கள் சாட்சி கொடுத்தார்களாம். அப்போஸ்தலர் நாலு பன்னெண்டிலே மனுகுலமே இயேசுவாலே அன்றி இரட்சிப்புக்கு வேறொரு நாமம் கட்டளையிடப்படவில்லை. கட்டளையிடப்பட்ட ஒரே நாமம் இயேசு நாமமே. அவர்கள் உலகமெங்கும் சாட்சி கொடுத்தார்கள். இயேசு நாமமே மனுகுலத்துக்கு இரட்சிப்புக்கு கொடுக்கப்பட்ட நாமம், வேறொரு நாமம் கொடுக்கப்படவில்லை. இதுதான் அப்போஸ்தலருடைய மூல உபதேசமாக இருந்தது. பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும், அதை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும், நீங்கள் பலனடைய வேண்டும், நீங்கள் உலகமெங்கும் இயேசுவுக்கு சாட்சியிட வேண்டும். அப்போஸ்தலர் ஒன்று நாலு அஞ்சு எட்டில் பார்க்கிறோம். அப்போஸ்தலர்கள் கொள்கை இயேசுவை குறித்து சாட்சி கொடுத்ததாயிருந்தது. இன்றும் சபை அவ்வேலையை செய்ய வேண்டும். இயேசுதான் மெய்யான தெய்வம் என்று உலகமெங்கும் சாட்சி கொடுக்க வேண்டும். ஆமேன். அல்லேலூயா.